வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். ராமநாதபுரம் சிவகங்கையில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. புத்தாண்டில் கொட்டி தீர்க்க போகும் கனமழை. வானிலை ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கை தகவல்கள். இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் நாளை கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல புத்தாண்டு தினமான நாளையும் தமிழகத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் டிசம்பர் மாதத்தில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட குறைவாகவே பெய்துள்ளது. அதாவது அதற்கு மாறாக தாக்கம் அதிகமாக இருந்தது.
பனி.
கடைசி வாரமாக இரு வாரங்களின் வெயிலின் தாக்கமும் அதிகமாகவே இருந்து வருகிறது. ராமநாதபுரம், சிவகங்கை காலை மற்றும் மாலை வேளைகளில் பனியின் தாக்கமும் அதிகமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் நாளை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான அல்லது மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதையடுத்து வானிலை அறிவிப்பில் கூறப்பட்டிருப்பது, இலங்கை கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இன்று கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், நாளை புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் உள்ள தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து குறிப்பாக நாளை ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை புத்தாண்டு அன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மற்றும் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து மூன்றாம் தேதி வருகின்ற நாலாம் தேதிகளில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களிலும் லேசான பனிமூட்டம் காணப்படும். ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து தமிழக கடலோர பகுதிகளுக்கு ஒட்டியுள்ள மேகமூட்டத்துடன் காணப்படும் காரணமாக ஓரிரு இடங்களிலும், அதாவது மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு சென்று மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். குறைஞ்சபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.